இங்கே பாருங்க, அது ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக பக்கத்து வீட்டை வந்து தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. என்ன விஷயம்னா, அந்த குழந்தை உணவு சாப்பிடும்போது அந்த உணவானது மூச்சுக்குழல அடைச்சு பேச்சு மூச்சு இல்லாமல் அந்த அந்த குழந்தை கிடக்கு. ஸோ பக்கத்து வீட்டுக்காரர் பாருங்க, அந்த குழந்தைக்கு வந்து ஹைம்லிக் மனுவருங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது அந்த மூச்சுக்குழல் இருக்கக்கூடிய உணவை வந்து எடுப்பதற்கான ஒரு செய்முறை. ட்ரை பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா பாருங்கள், அந்த நபருடைய மனைவி வந்து ஆன்டி choking டிவைஸுங்கிற அந்த ஒரு டிவைஸ் எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தையை வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. இந்த டிவைஸ் என்ன பண்ணும்னா, இந்த மூச்சுக்குழலில் அடைச்சிருக்கக்கூடிய அந்த உணவை வந்து அது ஈஸியாக எடுத்துரும். இங்கே பாருங்கள், அந்த உணவை எடுத்துட்டாங்க. ஸோ அந்த குழந்தை வந்து நார்மல் ஆயிடுச்சு, அழ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த தாய் வந்து எவ்வளவு துரிதமாக எவ்வளவு வேகமாக செயல்பட்டு தன்னுடைய குழந்தையை காப்பாற்றுச்சுன்னு பார்த்தீங்களா? ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் சாப்பிடும்போது கவனம் இல்லாமல் டிவி பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு சாப்பிட்றதுனால தான் இவ்வளோ பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி மூச்சுக்குழலை அடைச்சதுன்னா ஹைம்லிக் மனுவருங்கிற ஒரு மெத்தட் இருக்குது. அதாவது வயிற்றுக்கு மேலே ரிப்கேஜ் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நன்றாக நம்ம அமர்த்த புஷ் பண்ண புஷ் பண்ண அந்த மூச்சுக்குழல் இருக்கக்கூடிய உணவு வந்து வெளியில் வந்து வந்துடும். ஸோ இது எல்லோருக்கும் தெரியாது, எல்லோருனாலையும் செய்ய முடியாது, மிஸ் ஆகலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஆன்டி choking டிவைஸுங்கிறது ஆன்லைனில் நல்ல ஒரு டிவைஸாக பார்த்து ஆர்டர் பண்ணி வீட்டில் வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும். ஏதாவது ஒரு நம்ம நம்ம மீறி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த குழந்தையை நம்ம காப்பாற்ற முடியும். ஸோ இது எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. நன்றி.